இரண்டாவதாக இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை தியானிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 32வது வசனம். இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார்கள். அல்லேலூயா. சூப்பரான வசனம். இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார், என்றிருக்கிறீர்கள் என்றார். சாதாரண ஆள் இல்லை, மெதுவா, சாதாரண ஆள் இல்லை இயேசு. அவ்வளோ பெரிய இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். ஆண்டவரே, என் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள்.
எதுவும் இல்லையா?
என் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். சோசரம். கண்களை, இவர்கள் குருடர்கள், கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். இயேசு மனதுருகி அவர் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். தொட்ட உடனே சோசரம். தொடுறதுன்னா என்ன? தலைமையில கை வைத்து தன்னையே கொடுப்பது. நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக. ஜனம் ஆதாம் வழியா பிறந்த ஜனம் கண்ணு குருடாய் போச்சு. ஆமா, இயேசு நல்ல மேய்ப்பர். மேய்ப்பர் இயேசு ஜீவ கண்ணையே கொடுக்கிறார். அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்து விடும். குருட்டு கண்ணு, பாவக்கண்ணு, சாபக்கண்ணு, மரண கண்ணு, தரித்திர கண்ணு, பாதாள கண்ணு, ஆதாம் ஏவாள் வழியா வந்த கண்ணு பிசாசு குருடாயிட்டான். இப்ப இயேசு அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேணும்னா எதை ஒன்றா கேட்டுக்கலாம். அவன் கேட்குறான், குருட, என் கண்ணு தந்தா நான் எல்லாத்தையும் பெற்றுக்கலாம் ஐயா, என் கண்ணு திறக்கணும்னு கேட்குறான். பட்டுன்னு அவர்கள் மேல் கைகளை வைத்து, என்னது, இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். கண்கள் இப்படி தொடுறாங்க. இது பாருங்க, நொல்ல இது இயேசுனார் கை தான் உண்மையை. இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்றது ஜீவ கை. இது இப்படி தொட்டதுமே அவர் ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் இந்த கண்ணுல பட்டதுமே உடனே கண்கள் திறந்தது போடப்படுது பாருங்க. இயேசு உங்களுக்குள்ள இருக்கணுங்க. ஆதாம் வானாங்க, பாவத்தின் சம்பளம் மரணம் வானாங்க, தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்ததில் உங்களுக்குள்ள இயேசு நானே உயிர்த்ததில் ஜீவனமா இருக்கிறாருங்க. அவர் அப்பத்தை திராட்சரசம் பானம் பண்றவ அது என்ன சும்மா மேஜிக்காக பண்றான். ஜீவ சர்வ ஜீவ ரத்தம், ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ஆற்று, ஜீவ ரத்தம். அவருக்குள் தேவ நீதிட்டு உயிர்த்ததுக்குது. பாவத்துக்கு மரணத்துக்கு தப்பித்து நம்ம ரட்சித்திருக்கிறாரு. நீ தேவ நீதிட்டு உடித்ததுல இருக்கணும். இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்கு தத்தமேக்குது. அதை பிதா குமார் பசுத்தாவி செலுத்து, ஆதாம் இருந்து முழு உலகத்துக்கு செலுத்து. நீ கிறிஸ்துக்குள் வந்து விட்டாய். நீ கூட இயேசு செய்த அற்புதங்கள், இயேசு நான் செய்த கிரிகளை செய்வாய், என்னை விசுவாசிகள் நான் செய்த கிரிகளை செய்வாய், அதை பாட்டு பெரிய கிரிகளை செய்வான்னு சொன்னாரு. எப்ப செய்ய போற நீ? இயேசு ஏற்று 10 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, 30 வருஷம் ஆச்சு, 40 வருஷம் கூட ஆச்சு. கிறிஸ்து அவர் தேவி நீதிட்டு முடித்தார். கிறிஸ்துவ மெச்சூர்டாகு. நன்மை தீமையில ஊறி போட்டுக்கிறானா. நன்மார்க்கு துன்மார்க்கு, சுய நீதி அநீதி, நியாயப்பிரமாணம், கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, சபிக்கிறது, நிந்திக்கிறது, தூஷிக்கிறது, இதுல போய் ஊறிட்டு இருக்கிறதுனால கண்ணு கெட்டு போகுது, காது கெட்டு போகுது, ஆர்ட்டு கெட்டு போகுது, லங்ஸ் கெட்டு போகுது, கிட்னி கெட்டு போகுது. அதனால இயேசுவை போல மாறுங்கள். அவர் ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை குத்துக்கிறாரு. நன்மை தீமை கனியை சாப்பிட்டு நன்மை தீமை உள்ளவனா மாறிட்டார். ஏதேன் தோட்டம் ஆதாம் ஏவாளுக்கு நன்மையும் தீமையும் உள்ளவனா இருக்கிறதால தான் கண்ணு கெட்டு போகுது, காது கெட்டு போகுது, குடும்பம் கெட்டு போகுது. பிசாசு திருடுறான், கொல்றான், அழிக்கிறான், திருட. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்து என்றார் பாருங்க. அப்போ மத்தேயு 20ஆம் அதிகாரம் 32வது, இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து. நீ கூட அழைக்கலாமே, நீ உலகத்துக்கே ஒளியாச்சு. யாராவது கூப்பிட்டு ஏசு உன் கையை வைக்காத, முக்கியமா ஜீவ கை, ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை பூசிக்க. அந்த ஜீவனை தேவி நீதிட்டு உழித்தது. அதை கை வை உன் பிள்ளைங்க மேல, உன் மனைவி மேல, உன் சொந்த பந்தங்கள் மேல, உன் ஏரியா இருக்கிற ஜனங்க மேல. இயேசு ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவனுக்கு செலுத்து. ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்து. ஒருவேளை பட்டு பட்டு நடக்கலாம், கவலைப்படாத. இயேசுக்கு பட்டுன்னு உடனே கண்ணு தந்துக்கிச்சு. அவ்வளோ ஜீவனில் நல்லா மெச்சூர்ட் ஆகிக்கிறாரு. அவர்தான் கிறிஸ்துவில நல்ல மெச்சூர்ட் ஆகணும். மகிமையின் மகிமை மறுரூபமாகி அவருடைய சாயலுக்கு ஒப்பா மாறணும். உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கு நல்லது, எதிர்காலத்துக்கு நல்லது. அதான் சுய நீதி அநீதியாக போவாத, பாவத்துக்கு மரணத்துக்கு சாபத்துக்கு தரித்திரத்துக்கு அடிமையாகாத. தேவி நீதிட்டு முடித்தல் இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்கு தத்தலாகுது. அருமையாக போட்டுக்கு பாருங்க. மத்தேயு 20, இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றார். நீங்க கூட கூப்பிடலாம். உங்க பிள்ளைகளை முதல்ல குடும்பத்தில் பிராக்டிஸ் பண்ணுங்க. எதையுமே உங்க பிள்ளைங்களுக்கு இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறார், உள்ளவே இயேசுக்கிறாரு. இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானத்தை திருவு பசுத்தாயெல்லாம் உள்ள வச்சுக்கின்னு உனக்கு என்ன செய்யணும் உங்க பிள்ளைகளுக்கு கேளு. உள்ள ஒரு கார் கேட்குது, உள்ள இயேசு வச்சுங்கிறீங்க நீங்க. இயேசு ஜீவகார் தேவன் தரக்கு ஆதாம் முழு கொடுத்துருங்க. தேவன் பசுத்தை சந்தித்து தான் ஆகணும். சொல்றேன், ஒரு உதாரணத்தை சொல்றேன். இவன் கண்ணு கேட்கறான், ஏன் இவன் காரு கேட்டுக்கலாம்? அப்போ இப்போ இருந்தாக்கா அப்போ காரெல்லாம் இல்லை, ஒரு வீடு கேட்டுக்கலாம். எவ்வளோ தைரியம், நான் உனக்கு என்ன செய்யறேன் ஏதோ ஒன்று கேட்குறான்னு விஷயம், பெரிய விஷயம். என்னால் முடியாது. எவ்வளோ கேவலம் இயேசுக்கு, கேவலப்பட மாட்டார் இயேசு. எவ்வளோ தைரியம், நீ என்ன ஒன்றா கேட்டுக்கலாம். அவன் வானத்துக்கு சகல அதிகாரம் இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குது, எதையும் கேட்டுக்கலாம். டக்குன்னு செய்து பாரு. இங்க கண்ணை கேட்கறான், குட்டு கண்ணு திறக்கு, கண்ணு திறக்குதுங்க. அல்லேலூயா. லாசரு மரித்து போன உயிரோடு எழுப்புறாருங்க. சொல்றான், என் ஜப்பாலி தலைய மரண அவஸ்தையா இருக்கிறான்னு போகும்போது இடையில என்ன ஆயிடுது, எந்திராங்க. மரித்து போன உயிரோடு எழுப்புறாரு. மரித்தோரே எழுப்புறாருங்க. மரித்தோரே குஷ்ரோகி, ஒரு இடத்துல குஷ்ரோகி வந்து குஷ்ரோகி சொல்றான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக உம்மால் கொடுன்னு. குஷ்ரோகிய பழுத்த குஷ்டமாக கூட வேத வல்லுநர் சொல்றாங்க, எனக்கு சித்தம் உண்டு சுத்தம். அவர் தம்முடைய கரத்தை நீ என்ன கரம்? இயேசுனா இருக்கிற ஜீவகரம், ஜீவ சர ஜீவரத்தம். அந்த ஜீவ சர ஜீவரத்தம் உனக்குள்ளே இருக்குது. இயேசு ஏற்றுக்கொண்டியா? அப்பயே நீ ஜீவன் உள்ளவனா ஆயிட்ட நீ. இயேசு ஜீவ சர ஜீவரத்தம், இயேசு சாப்பிட பரலோகமே இருக்குதுங்க உனக்குள்ள. அதனால இயேசு நீங்க எங்கும் சுற்றி பிசாசுகளை துரத்துங்கள், வியாதிஸ்தரை சுத்தமாகுங்கள், குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்துங்கள், தரித்திரருக்கு சுவிசேஷ பிரசங்க, மரித்தோர் கூட எழுப்பிட்டாரு. அதை கூட சொன்னார் பாருங்க, அதை உள்ள பாருங்க. அப்போ உயிர்த்திலும் ஜீவனும் உனக்குள்ளே இருக்குது. மனுஷன் பாவத்தையும் மனுஷன் தேவனுக்கு காட்டுறான், உலகத்தை காட்டுறான். இது உலகத்துல எல்லாருமே இங்க BANGALORE பட்டணத்துல எல்லா ஜனங்களும் அதான் ஆதாம் வழியா பிறந்தவங்க பாவத்தின் சம்பளம் மரணத்தை. ஏன்னா கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாத அத்தனை பேரும் தேவ நீதி உயிர்த்தெல்லாம் தேவனுக்கும் செலுத்துறது, முழு உலகத்தை செலுத்துகிற பாவத்தை மனுஷன் செலுத்துனா தான் வியாதி சாபப்பா திருடுறான், பிசாசு திருடுறான், சமாதானம் சந்தோஷம் சுகம் பலம் ஜீவன் எல்லாம் திருடி அழிக்கிறான், கொள்றான், பாதாளத்துக்கு போறான். பணம் இருக்குது, படிப்பு இருக்குது, வசதி இருக்கட்டுங்க, யாரும் இல்லைன்னுது. ஆதாம் வழியா எப்படி பிறந்துக்கிற அம்மா வயிற்றுல பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்திருக்கிறேன். அதனால் பிரச்சனை சந்திக்காம இருக்காது, பிசாசு திருடாம இருக்க மாட்டான், அடுத்து அழிக்காம கொல்லாம இருக்க மாட்டான். சரீரம் ஐந்து போது, ஹார்ட் லங்ஸ் கிட்னி எல்லாம் ஐந்து போது. இயேசு கிறிஸ்துவா அவர் பாவ பரிகாரி, சாப பரிகாரி, தரித்திர பரிகாரி, வியாதி பரிகாரி, பாதாளத்துக்கே பரிகாரி. இங்க சொல்றார் பாரு, மத்தேயு 20:30, இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்ன? படிக்க படிக்க உற்சாகமாகுது. உங்க பிள்ளைகளை கூப்பிடுங்க, உங்க மனைவியை கூப்பிடுங்க, உன் தாய் தகப்பன், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு பெரிய விஷயத்தை கேட்குறாங்க. நீ இல்லை, உனக்குள்ள இருக்கிற இயேசு, அவர் வானத்துல வெத்தி இயேசு கிடையாது. இயேசு கிறிஸ்து அவனோட வாக்கு தத்துவம் அதை மத்தியசமாக கொடு. மத்தியசமாக கொடுத்தா பதில் வந்துச்சு. ஒரு கண்ணையே கொடுக்குறாரு. கண்ணுக்கு எவ்வளோ எவ்வளோ ஜீவ கண்ணு. ஒரு காரியம் மாத்திரம், ஒரு ஐஸ்வர்யம் மாத்திரம், ஒரு சுகம் மாத்திரம், ஒரு வீடு மாத்திரம். இயேசு கிறிஸ்து ஆமண்ட வாக்கு. இதெல்லாம் பௌதிக பொருள், கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை, அப்போது இவைகள் எல்லாம் ஆவிக்குரிய பூமிக்குரிய சகலத்தையும் கொடுப்பேன் தான் சொல்லிக்கிறாரு. பூமிக்குரிய இதெல்லாம் கொடுக்க மாட்டாருங்க. என்ன அப்படி யார் சொன்னது? பூமிக்குரியதும் அவர் தான், ஆவிக்குரியதும் அவர் தான். பிசாசு எதுவுமே கிடையாது. அதனால் பூமிக்குரியதெல்லாம் கொடுக்க மாட்டாருன்னு நீயே முடிவு பண்ணிடாத. இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு, இயேசு கிறிஸ்து ஆமண்ட வாக்கு தத்துவம் இருக்குது. இயேசு சிலுவையில பாவமாகி சாபமாகி மரணமாகி தத்திரமாகி வானத்தில் பூமி சகல அதிக பூமிக்குரியது ஆவிக்குரியது எல்லாத்தையுமே சுதந்திரிச்சுக்கிறேன். அதுக்கு ஜீவ ரத்தத்தை கொடுத்தார். பிதாவாகி தேவன் கொடுத்தார். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தார். வாய்நாள்லாம் கொடுத்தார். இன்னைக்கு வரையும் குத்துந்தாங்கிறார். இன்னைக்கு வரையும் நன்மை தீமையில் இல்லை. இயேசு பாவத்தையும் மரணத்தையும் தரித்திரத்தையும் பாதாளத்தையும் ஏற்றுக்கிட்டு இயேசுவே கண்ணு குருடு காது செவிடு ஆற்று பயில் லங்ஸ் கிட்னி எல்லா வியாதியும் வச்சு இயேசு சிலுவையில் தலைமையில் கை வச்சு இயேசு அந்த கேடணிந்தார். தலைமையில் கை வச்சு பிதாவே உனக்கு ஆவித்து ஜீவனை விட்டார். ஈட்டியாருக்கு ஜீவ சர ஜீவ ஆதாம் முழு உலகத்துக்கு மூணாம் நாள் மரித்தோலிருந்து எழுந்தார். பசுத்தாவி கண்ணு காது மூக்கு எல்லாம் உயிர்ப்பிச்சுக்கிச்சு அவருக்கு. அந்த ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கோ. இந்த BANGALORE பட்டணத்தில் எங்கள் தலைமை போதகர் எபினேசர் ஜார்ஜ் அவர் சபையில் 4 நாள் கூட்டங்கள் நடக்கிறது. இந்த பட்டணத்தில் வந்திருக்கிறேன். இந்த பட்டணத்துக்கு ஜனங்கள் பிரேயர் வாக் ஜபம் பண்ணியிருக்கிறேன். ஏராளம் பேர் ஆதாமுக்குள்ள பிறந்துக்கிறாங்க. நன்மை தீமை அறியத்தக்கவன், நல்லவன் கெட்டவன். அதில் பாவமும் மரணமும் சுயநீதி அநீதி இருக்குது. பிசாசு திடீர்னு கொண்டு நயிச்சுக்கிறான். பங்களா பெரிய பெரிய பங்களாவை கட்டிக்கிறாங்க. ஆதாமுக்குள்ள பிறந்தாங்க. அம்மா வைக்கல, ஞாபகம் இருக்கட்டும். ஆதாமின் சிந்தை மரணம், முடிவு பாதாளம். அவங்களை கிறிஸ்துக்குள் கொண்டு வர அந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தியம் ஜீவனமாய் இருக்கிறார். இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல. அவர் தேவ நீதி உயிர்த்ததுமாக இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் திருடமும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறுண்டு போறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும். அது பாரு, அந்த ஜீவனில் தேவ நீதிட்டு உயிர்த்ததில் இருக்குது. இந்த BANGALORE பட்டணம் 1 கோடிக்கு அதிகமான ஜனங்கள் ஆதாம் கூட பிறந்தாங்க. இயேசு ஜீவன் பரிவு, இயேசு சாமட்ட வாக்குது அவங்க பேர் சொல்லி பிதாகுமார் பசுதாய்க்கு மத்தியஸ்தம். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு மத்தியஸ்தனா தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு ஒரு ஆள் பாய் கூட கொடுக்கும். ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவ வெளிப்படுத்தினால அவன் மேல இருக்கிற சாபம் உன்னை தாக்கம். ஆனாதான் இயேசு ஏற்றுக்கொண்டா இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூற வேண்டும். என் அன்பு இயேசுவின் அன்பு. அந்த அன்பு ஜீவனையே கொடுக்குது. சகோதரருக்காக ஜீவனை கொடுக்குற அன்பு பெரிதான அன்பு. ஒன் யோவான் என்ன ஜீவன்? இயேசு உன் ஜீவன் இல்லை. அந்த ஜீவனில் தேவி இயேசு ஜீவ ரத்தம், ஜீவ சரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லட்சம், ஜீவ கட்டி, ஜீவ உலகம், ஜீவ வானம் எல்லாமே இருக்குது. அதை வச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு துக்கப்பட்டுக்கிட்டு சோர்ந்து போற வேலையெல்லாம் நிறுத்து.
நீ எதை குறித்து கவலைப்படுறீங்க? கண்ணு இல்லை, எவ்வளவு கவலைப்பட்டிருப்பான். அவனை கூப்பிடுறாரு, தம்மிடத்தில் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய். இப்படி கேளுங்க, கேட்டு ஒரு ஜெபத்தை பண்ணுங்க. நடக்கலன்றதுனால நடக்கலன்னு அர்த்தம் கிடையாது. ஆவி உலகத்துல அது நிறைவேறி போச்சு, அது மெச்சூர்டாகி பெறும் வெளியே. ஜீவ நன்மை தீமை காரியத்தை தேவன் தனக்கு கொடுத்து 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 கோடா கூடி பழுகி பெருகி போய் ஊறி கொடுக்குறான் மனுஷன். சாபத்துல பாவத்துல மரணத்துல தேத்துல. அப்ப ஜீவன்ல ஒரு உங்கள் சபிக்குள்ள ஆஸ்வதி சத்துருக்களை சிநேகம் துன்பப்படி ஜெபம் இயேசு சாப்பிட வாக்குத்தத்தத்தை பரலோக ராஜ்யத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு, வாழ்நாளெல்லாம் கூட இடைவிடாம கூட எக்காலத்து கொடு. பாவம் மரணம் ஓடி அசுத்தாய் ஓடி வியாதி சாபம் தரித்திரம் பாதாளெல்லாம் ஓடி பசுத்தாய் வைத்து தேவ நீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தெல்லாம் நீங்க பெறலாம். இங்க மத்தேயு 20:30 இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து கூப்பிடியா, ஆதாம்குள்ள வந்தவனே வா, கிறிஸ்துவா, ஆதாம் நன்மை தீமை சாகவே சாக கிடக்கிற இயேசு நானே உயிர்த்தெழும் ஜீவனமா இருக்கிற வா, இந்த ஜீவ கண்ணு பெற்றுக்கோ, ஜீவ காது ஒருத்தன் செவிட்டு காது திறக்கிறாரு, ஊமையின சுகமாக்குறாரு, குஷ்டரோகியை சுத்தமாக்குறாரு, கிட்னி ஹார்ட் ஃபெயிலரு முடவன் செவடன் எல்லாரும் செத்தவனு கூட உயிரோடு எழுப்புறாரு. ஜீவ ஜீவன் ஜீவ உயிர்த்தெழும் ஜீவனுக்கு அவருக்குள்ள. அதை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறான்றதான் கேள்வி. ஆமா, ஊர் சரியில்லை, நாடு சரியில்லை, பேர் விசுவாசி ஊழிக்காரு, அச்சல்வாசி இல்லை, மனைவி சரியில்லை, எல்லாமே சரியில்லைப்பா. சரியில்லாத இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் கொத்தியா, தேவ நீதிட்டு உயிர்த்தெழு கொத்தியா, ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொத்தியா, பாவத்தை மன்னிச்சு தேவனுக்கு ஆதாம் வந்து உயிர்த்து குத்து போயிட்டே இருக்கிற இடைவிடாம எக்காலத்து என்ன நேரத்தில். அப்ப எக்காலத்தில் என் நேரத்தில் ஜீவ சர ஜீவ தேவ நீதிட்டு உயிர்த்ததுல பிதாகுமார் பசுத்தாய்க்கு ஆதாம் வந்து முழு வாழ்நாள்லாம் கொடுக்க கொடுக்க அசுத்தாய் போய்தான் அவன் பசுத்தாய் தேவதூதர் வந்து விடுதலை ஆக்கி தான் தவாரு. அப்போ இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றார். என்ன செய்யணும் சொல்லு, பட்டுன்னு சொல்லு, என்ன செய்யணும் அவன் சொல்றான் பாரு. அதற்கு அவர்கள், ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். பார்வை அடைஞ்சிட்டான். அல்லேலூயா. பார்வை அடைந்து ஜீவனே, இது சும்மா தர்றாரு. என்ன தொடுறாருன்னா என்ன அர்த்தம்? ஜீவ ரத்தம், ரத்தம் மாறி போச்சு, கண்ணு மாறி போச்சு, எல்லாத்தையும் அபிஷேகம் இறங்குது, கண்ணு அப்படியே பூத்துக்கிச்சுங்க, குட்டு கண்ணு. உடனே இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். இப்படி தொட்டாராம், சர்ருன்னு இறங்குது ஜீவ ரத்தம், ஜீவ சரீரம். அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அவன் பாவம் தேவனையும் ஆதாம் வந்து முழு நன்மை தீமை அறியத்தக்க அந்த பாவத்தால சாபத்தால கண்ணு குட்டு கண்ணு பிறவி குருடாகி போச்சு. டக்குன்னு ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ரத்தம், தேவ நீதி பிதா ஆதாம் வந்து முழு பாவ நிவர்த்தி, பாவ நிவர்த்தியான பசுத்தாய் வந்ததுமே உடனே அவர் கண்கள் பார்வை கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். அவருக்கு பின் சென்றார்.
அவருக்கு பின் சென்றார்கள். அப்போ இயேசுவுக்கு பின் செல். அவர் நன்மை தீமை அறியத்தக்கற பாவத்தின் சம்பளம் மரணம். அவர் தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்தெழுதலா இருக்கிறார். வாழ்நாளெல்லாம் அவருக்கு பின் செல்லு. வாழ்நாளெல்லாம் ஆதாம் மொழியா பிறந்து நன்மை தீமை பின்னாலேயே போய் போய் திறது கொண்டதா இதுமா வைக்குது வாழ்க்கை. இந்த BANGALORE பட்டணத்துல 1 கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை இருக்கிறாங்களாம். எல்லாம் நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டு ஆதாம் மொழியா பிறந்து நன்மார்க்கு துன்மார்க்கு வந்து கோடி கோடியா பணம் இருக்குது, வசதி இருக்குது, கார் பங்களாலாம் இருக்குது. ஆனா ஆதாம் வழியிலே போறாங்க. பொல்லாத வழி, பாவமும் மரணம், பாதாள வழி. இயேசு டக்குன்னு இயேசு ஜீவன் பாரு. தேவன் தனக்கு ஆதாம் கொடுக்குற வேலையை பாரு. அசுத்தாய் துரத்து, பசுத்தாய் இருக்கு, தேவதூர் படிவிட்டு அவரே திராட்சை செடி நீ கொடி ஒருவனில் வார்த்தையில் மிகுந்த கனி கொடுத்துட்டு போயிட்டே இரு. உலகத்துக்கு வழியாரு, பூமிக்கு ஒரு BANGALORE பட்டணத்துக்கு உப்பா இருங்க. இந்த பட்டணத்துல 4 நாளா இருக்கிற யாரை பார்த்தாலும் அவர் இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன். அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு குத்து தான் தாண்டி போறது. வாக்கிங் தான் போயின்னு வந்துங்கிறேன் எங்க சபைக்கு நான் இருக்கிற இடத்துக்கும். அதனால இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு, அந்த இயேசு வெத்தி இயேசு கிடையாது. இயேசு அவனோட வாக்கு தத்தமாகுது. முதியவர்கள், வாலிபர்கள், இளைஞர்கள், சிறுபிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக அவர் கிருபையில கிறிஸ்து மீட்பை கொண்டு நீதிமானாக அந்த கிறிஸ்துவனுடைய வழியும் சத்தியமும் ஜீவனமோ இருக்கிறேன்றார். மத்தேயு 20:32 இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, ஏவாளு பிசாசுனா தம்மிடத்தில் அழைக்கிறான். ஏதேன் தோட்டத்துல ஏவாளே ஏவாளே வா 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 கூப்பிட்டானா இல்லையா? சைத்தான் பிசாசு வந்து என்ன பண்ண, நன்மை தீமை குத்துட்டான். இயேசுங்க தம்மிடத்தில் அழைத்து இயேசு கூப்பிட்டு ஜீவனை குத்துட்டாரு. அல்லேலூயா, கையை தட்டுறா. இயேசு என்னது? Come here, give life, devil go away. Come here, வா, கிவ் லைஃப், ஜீவன், ஜீவ சரி, ஜீவரத்த, ஜீவ வார்த்தை, ஜீவ ஜீவ வானத்து சகல டெவில் கோ அவே. அவன் டெவிலும் கூப்பிடுறான், கம் கிவ் டெத்து கொடுக்குறான், அவன் பாவத்தை மரணத்தை கொடுக்குறான். ஆண்டவர் ஆசீர்வாதத்தை துரத்திடுறான். அதனால தம்மிடத்தில் அழைத்து 2 பேர் அழைக்கிறாரு. கூட்டுக்கண்ண ஆதாம் ஏவாள் வழியா பிறந்தவன் அம்மா வயிற்றுல, என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தான், நான் துர்க்குணத்தில் உருவானேன், பாவத்துல சாபத்துல மனத்தை தரித்திரத்தில் இருக்கிறான், கண்ணு கூட்டாயிட்டு எவ்வளவு நாள் இருந்தாலும் தெரியல. இயேசு அவங்ககிட்ட வந்து நின்று, இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய். எதையும் கேளியா நீ, எதை கேட்க போற? அதான் உங்களுக்கு ஏந்து போனது, எதையும் கேட்கலாம். ஆசீர்வாதம், சுகம், பலன், ஜீவன், ஆசீர்வாதம், நித்திய ஜீவன், பரலோகம் எல்லாத்தையுமே ஏந்து போயிட்டு இருக்கிறேன். ஏந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமார் வந்தாராம். அம்மா அப்பா வழியா பிறந்து எந்த குலமோ எந்த பின்னணி எதனா இருக்கட்டும், எந்த ஜாதியோ எந்த இடமோ, ஆணோ பெண்ணோ, உயர்ந்தோ தாழ்ந்து, ஏழையோ பணக்காரனோ எல்லாமே ஏந்து போயிட்டு இருக்கிறான். ஆதாம் ஏவாள் வழியா பிறந்து இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமார் இயேசு வந்து அந்த ஏந்து போனது பெற்றுக்கோ அவர்கிட்ட வந்து தேவனிலிருந்து உயிர்த்ததில் இயேசு சாமியோட வாக்குத்தத்த ஆசீர்வாதம், சுகம், பலன், ஜீவன் வீடு, மன, தோப்பு, துறவு, சகல ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள், சமாதானம் எல்லாத்தையும் பெற்று அதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு கொடுக்கணும். அதான் மேட்ரு. அவன் நன்மை தீமை கனியை புசித்து அதை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்து நெகட்டிவ் போயிருந்தேன். அதனால தான் வாய்நாள்லாம் பிசா திடீர்னு கொண்டு நைச்சிட்டே இருந்தான் வாழ்க்கையை. இப்போ கிறிஸ்து விடத்தில் வந்து இன்னொரு வேலை செய்ய ஜீவ சர்ஜி இயேசு சாமட்ட வாக்குத்த தேவன் தனக்கு ஆதாம் வந்து வாய்நாள்லாம் கொடுக்கணும். அவன் இதை விட்டுறக்கூடாது. இயேசு ஏற்று ஞானத்தை திருப்பி நன்மை தீமையிலே சத்தம் போற இன்னும் பிசா திடீர்னு கொண்டு நைச்சுன்னு தான் இருப்பான். முடிவு அப்படி போகுது. அப்போ கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு. தேவ நீதிட்டு உயிர்த்தல் வாய்நாள்லாம் கொடு. ஏந்து போன தேட ஒரு ரட்சிக்கும் மனுஷகுமார் வந்திருக்கிறார். அப்போ மத்தேயு 20:30 இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்றார். என்ன செய்யணும் இந்த BANGALORE பட்டு ஜனங்களுக்கு? ஜீவ விருட்சத்துக்கு நீ கொடுக்கணும். அதை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். வாய்நாள்லாம் ஆதாம் வழியா பிறந்து பாவத்தை மனை நன்மத்தை நல்லவன் கேட்டவன் சுயநீதி அறிந்தே தேவனுக்கு உலகத்துக்கு கொடுத்து பாதாளத்தை நோக்கி ஓடிங்கிறான். அவனுக்கு ஜீவ சொர ஜீவரது இயேசு சாமட்ட வாக்கு தத்தங்களை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அசுத்தாவி தொத்தி பசுத்தாக்கி தேவதூர்ல இறங்கி அவனை காப்பாற்றணும். சாபத்துக்கு பாவத்துக்கு மரணத்துக்கு தடுத்து பாதாளத்திலிருந்து அவனை வெளியிலாக்கி காப்பாற்றணும். 1 கோடிக்கு அதிகமான உட்காந்து இயேசு ஜீவ 1 கோடி பேர் இயேசு ஜீவ சர்ஜ தேவனுக்கு ஆதாம் கொடுத்துட்டே அசுத்தாய் தோத்தி பசுத்தாய் இருந்து பட்டம் ரசிக்கப்பட்டுச்சு. அவ்வளவுதான். பசுத்தாகிறார். அன்னைக்கு இயேசு சரீரத்தில் பசுத்தாய் தான் எங்கும் வியாபித்திருக்கிறார். அவனுக்கு இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் கொடுத்தா பசுத்தாய் இறங்கிடுவார். பசுத்தாவி என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்து ஆவியானவரும் ஜீவனுடையவர் தான். அந்த ஜீவ தெரிய தேவன் தனக்குள்ள ஆவியான தேவதூர்களெல்லாம் வந்துருவாங்க. அந்த ஆத்மாவில் இறங்கிடுவாங்க. அசுத்தை பசுத்தை இறங்கி வாயினெல்லாம் கிறிஸ்து நானே திராட்சை செடி நீ குடி ஒருவன் நிலவனும் பார்த்தவன் நிலத்திலிருந்த மிகுந்த கனி ஆசுவாத கனி சமாதான சந்தோஷம் பரலோக கனி. இந்த BANGALORE பண்ண ரட்சிக்கப்பட்டது கிறிஸ்து. எல்லா திருச்சபை விசுவாசி ஊழியக்காரருக்கு ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ALC Vellore search பண்ணுங்க. ஒரு சேனல் FGCI Vellore ஒரு சேனல், ஒரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஏராளம் செய்திகளுக்கு 100க்கு 100 ஜீவ மார்க்கம். உலகத்தில் எங்குமே கேட்டீங்க விலையேற்பட்ட சத்தியங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இயேசு மத்தேயு 20:30 இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்றார். அவருக்கு தெரியாதா கண்ணு கூட்டாகுது கண்ணு கூட்டாகுன்னு தெரியாது அவருக்கு. ஆனா கேட்கிறார் பாரு, நான் என்ன செய்யணும்னு என்றிருக்கிறேன். அவர் சொல்றான், அதற்கு அவர்கள், ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். கண்ணு பிறவி கூட்டுங்க. எந்த டாக்டர்? மதுரையில் ஒரு ஹாஸ்பிட்டல், அரவிந்த் ஹாஸ்பிட்டல், பெரிய கண் ஹாஸ்பிட்டல். கேரளாவில் இந்தியாவில் எங்கிருந்து வர ஒரு கண் ஹாஸ்பிட்டல் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சுக்கிறான். மதுரைலன்னா ஊழி செய்யும் போது எவ்வளோ CMC மாதிரி கட்டி வச்சுக்கிறான் அரவிந்த் ஹாஸ்பிட்டல். கண்ணை ஸ்பெஷலாக கண்ணுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் மனுஷன் கண்டுபிடிச்சி.
அந்த கண்ணு எப்படி திறக்க? அதற்கு அவர்கள், ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். உடனே அவ்வளவு ஜீவன் உயிர்வு ஜீவ சர ஜீவன் இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திக்கிற ஜெபம் பண்ணோம். ஆனால் ஆதாமின் சிந்தைய மரணம், கிறிஸ்து சிந்தைய ஜீவன சமாதானம். ஜீவ சர ஜீவ ரத்தத்தில் நல்லா ஊருங்க. தாவி சொன்ன கர்த்தரை நான் காலத்திலும் சோதரா துதியை போதும். தாவி ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்ட ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்துக்கு 100வது வயசு 90 வயசு சிறிய பண்ணி பிள்ளை பாருங்க. இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் நல்லா பேச்சு உங்க பிள்ளைகளை கிறிஸ்துக்குள் நடத்துங்க. தேவி நீதி உங்க சபையார கிறிஸ்து இயேசுக்குள்ள ஜீவ மார்க்கத்தை நடத்துங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளை உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில மாபெரும் எழுப்புதலை கொண்டு வருவார். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேலையில எங்களோடு கூட பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி சொல்லுவோம். பயப்படாது, இயேசு அவர்களை தம்மிடத்தில் அழைச்சிருக்கிறார். நான் உனக்கு என்ன செய்யணும் கேளு. தேவி நீதிட்டு உயிர்த்தல் வேணான்னு பரலோக ராஜ்யம் ஆதி அவ்வளவு வலி இயேசு அவனோட வாக்குத்தத்தம் வேணும்னு கேளுங்க. வானான்னு சொல்வாரு. அதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு கொடுக்கிறாரு அவரு. நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை அவன் பேர் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாய் பசுத்தாய். நம்முடைய பாவம் தேவனை ஆதாம் வந்து முழு நன்மை தீமை அறியத்தக்க பாவத்தை பிசாசு நம்ம மூலமா தேவனுக்கு உலகத்துக்காண்டி பாவத்தை சாதம் வந்து பாதாளத்து நிறைய ஏற்று போறான். இயேசு ஜீவன தேவி நீதி தூய்த்தல் இயேசு சாமன்ற வாக்குத்தத்தங்களை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு வாய்நாளெல்லாம் மத்தியஸ்தமா கொடுக்க இடைவிடாம கொடுக்க எக்கா பாவம் வந்து அசுத்தாய் பசுத்தாய் தேவதெல்லாம் பணிவிடை செய்வாங்க. கர்த்தா இந்த வார்த்தை கொண்டு இந்த பெங்களூர் பட்டணத்தை ஆசீர்வதிக்கணும். பெங்களூர் சபையார விசுவாசிகளை இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்கு தத்தங்களை ஆண்டவரே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இயேசு தம்மிடத்தில் அழைத்து இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று என்று அவர் என் கண்கள் திறக்க வேண்டும் என்றார்கள். உடனே தன் கையை கண்களை தொட்டார். உடனே பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். இந்த வேத வாக்கு இயேசு கிறிஸ்து பின் செல்ல பெருந்தரா ஜனங்களை கிறிஸ்து பக்கமாய் பெங்களூர் பட்டண ஜனங்களை திருப்புறங்கத்தார். இயேசு ஜீவன் பரிஜன் 1 கோடிக்கு அதிகமான முதியோர்கள், வாலிபர்கள், இளைஞர், சிறு பிள்ளைகள் எல்லாம் எங்க சபை குளோபல் நம்ம சபை என்ன சபை?
Global Church.
நம்ம சபைக்கு வானம் கூரை பூமி பாதபடி. இந்த பெங்களூர் பட்டணம் நம்முடைய சபை தான். எல்லா ஜனங்களும் இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் பிதா குமார் ஆதாம் வந்து முழுவதும் கொடுக்க அசுத்தாவி பசுத்தாய் இருக்க அலையலையாய் இந்த பட்டணத்தில் அசுத்தாவிகள்லாம் துரத்தப்பட்டு பசுத்தாய் தேவதூதர்கள்லாம் பணிவிடை செய்யணும். எல்லாரும் கிறிஸ்துக்குள் இருக்கணும். இயேசு ஜீவன் பரி லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு அவன் இலக்கத்தக்கதாக தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் கொடுக்க அசுத்தாவிகள்லாம் துரத்த பசுத்தாய் தேவதூதர்கள்லாம் பணிவிடை செய்ய ஒரு மாபெரிய எழுப்பில் இந்த பெங்களூர் பட்டணத்தில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோங்க. எங்கள் தலைமை போதகர் FGCI Vellore Full Gospel Church in India தலைமை போதகர் எங்கள் எபினேசர் ஜார்ஜ் அவர்களையும் அவர் ஊழியங்களையும் அவர் சபைகளையும் சபை விசுவாசிகளையும் கோடாகுடி இயேசு ஜீவன் பரிவு ஜீவனை பிதாகுமார் ஆதாம் கோடாகுடி அசுத்தாவிகளாம் துரத்தி பசுத்தாய் தேவதூதர்களாம் பணி மாபெரும் எழுப்பில் சபையாக ஜீவ மார்க்கத்துல நல்லா தேடி இருக்கும்படி கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் இயேசு அவன வாக்குத்தத்தம் வாய்நாளெல்லாம் வெளிப்படுத்த இடைவிடாவே காலத்தை வெளிப்படுத்த ஆனால் பெங்களூருக்கு எல்லா திருச்சபைகளும் கிறிஸ்து இயேசுக்குள்ள தேர கிறிஸ்து இயேசுக்குள் தேர்வாகும்படி நிறுத்தணும் பவுல் சொல்றாரு. இனி நான் அல்ல இயேசுவே என்று பவுல் சொல்றாரு.
கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்றாரு. அப்போ கிறிஸ்துவ தேவன் தனக்கு கொரிந்தியர் தேசம் கலாத்தியருக்கு ரோமாபுரி பட்டணத்தெல்லாம் போய் கொரிந்திய பட்டணத்தெல்லாம் கிறிஸ்து கிறிஸ்துக்குள் கிறிஸ்துக்குள் கிறிஸ்துக்குள்ளே பவுல் சொல்றாரு. அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலக அசுத்தாய் பசுத்தாய் மாபெரும் சபைகள் ஸ்தாபித்தது போல தலைமை போல எபினேசர் ஜார்ஜ் அவர்கள் சபை விசுவாசி ஊழியக்காரர்களையும் ஆண்டவரே எங்களையும் கர்த்தாவே சோதர அந்த பட்டணத்தை அடுத்து இந்திய தேசத்துல முழு உலகத்துல எங்க சபையில குளோபல் சர்ச் ஆண்டவரே சோதர எல்லா விசுவாசிகளையும் அவனுக்கு கிறிஸ்து இயேசுக்குள் தேர்வுகளாகி மாதிரி கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாய்கள் பசுத்தாய்க்கு தேவர் வாழ்நாள் கிறிஸ்து இயேசுக்குள்ளே நானே திராட்சை நீங்கள் ஒருவன் வார்த்தை நிலைத்திருக்கும்படி கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்த இயேசு கிறிஸ்து அவன் வாக்குத்தத்தத்தை பிதாகுமார் ஆதாம் வந்து வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்த இடைவிடாமல் வெளிப்படுத்த அசுத்தாய்கள் பசுத்தாய்க்கு தேவர்களை பணிவிடை செய்ய ஒரு மாபெரிய பிள்ளை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோங்க. பெரிய காரியம் செய்யும் இயேசு நாமத்துல எல்லா ஜெபம் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். சொல்லுங்க ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கே மகிமை உண்டாவது. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராம் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியில் எங்கள் சபை எங்கள் இன்னொரு சபை FGCI Vellore. எங்களுடைய சபை வந்து வேலூர், FGCI வெள்ளூர்ல நாங்கள் சபையாராக இருக்கிறோம். எங்கள் கிராமத்தில் ஒரு FGCI Vellore கிளை சபை இருக்கிறது. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியில் எங்கள் சபை. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் ஃபேஸ்புக்கில் போக துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போயிட்டு ALC Vellore search பண்ணுங்க. இன்னொரு சேனல் FGCI Vellore ஒரு சேனல் இருக்குது. இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ் வச்சு இந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உலகத்தில் எங்குமே கேட்கிற விலையேற்பட்ட சத்தியங்கள் ஆத்துமாதாயத்தை குறித்து, how to do miracleministry, Jesus ministry, இயேசு கிறிஸ்துடைய தெய்வீக தன்மைகள், அவர் ஜீவன் மத்தியஸ்தர் மாறாதவர், ஜீவ மார்க்கத்தை விலையேற்பட்ட சத்தியங்கள் உலகத்தில் எங்குமே கோடி கோடி ரூபாய் கொடுக்குற இந்த செய்தியெல்லாம் கேட்கறதுக்கு காணிக்க இந்த செய்திகளை கேளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்களும் பிள்ளைகளும் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கை மாபெரிய பிள்ளை கொண்டு வருவார். இந்த செய்தி 7 அன்னைக்கு தேதி 7
7 இல்லை 6.
6 6/9/2025 பெங்களூர் பகுதியிலிருந்து இந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்கிறோம். நாங்கள் ஊழியத்துக்காக வந்திருக்கிறோம். ஒரு 4 நாள் கூட்டம் வேலூர்லேருந்து நாங்கள் பாஸ்டர் எபினேசர் ஜார்ஜ் அவர் நடத்துகிற சில்ட்ரன்ஸ் ஹோம்லேருந்து பிள்ளைகளையும் எங்கள் மேனேஜர் பால் ஐயா அவர்களையும் அப்புறம் பிள்ளைகளும் நாங்களும் டீமாக வந்திருக்கிறோம். எங்கள் தலைமை போதகர் சபை ஆனிவர்சரி மீட்டிங்கில் கலந்து கொண்டிருக்காங்க. 4 நாட்கள் இந்த பெங்களூர் பட்டணத்தில் தங்கியிருக்கிறோம். எங்கள் மேனேஜர் ஐயா வந்திருக்கிறார், பால் ஐயா அவர்கள். நாங்களும் வந்திருக்கிறோம். நாங்கள் எங்கே போனோம் ஜீவ மார்க்கத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பசங்களுக்கு சொல்லியிருக்கு. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஆமா, இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் தேவன் தனக்கு ஆதாம் அதே எத்தனை கொடுத்தார் இயேசு.
ஜீவனே கொடுக்கிறார்.
அவன் கண்களை தொட்டார். ஜீவ கண்ணு தேவன் தனக்கு உலகத்துக்கு நல்ல கண், நன்மை தீமை கண்ணு தான் கூட்டு கண்ணை போச்சு.
தன்னையே கூட ஜீவ கண்ணு ஜீவ சர ஜீவ ரத்தத்தையே கொடுக்கிறாரு. பட்டுன உடனே அவர் கண்கள் திறந்தது. பிறகு இயேசுக்கு பின் சென்றாங்க. அதனால ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் நன்மை தீம மார்க்கத்தில் பிறந்து நன்மை தீம மார்க்கத்திலே போய் பாதாளத்துக்கு போறாங்க. பாதாள சாபத்துக்கு பாவத்துக்கு மறந்துக்கிறாரா அவங்களை ஜீவ மார்க்கம் இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா என் பிதா ஜீவனுடைய குமார ஜீவனுடைய ஆவியான ஜீவன் அந்த ஜீவ ஜோயே ஜீவன் ஜீவ மார்க்கத்தை தான் இயேசு இந்த உலகத்துக்கு கொடுத்தார். திருடன் திருடவும் கொள்ளும் அழிக்கும் வருகும் வேணும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகி அது பரிபூர்ண அந்த ஜீவன்ல தேவ நீதி தூதர் இயேசு அவன வாக்குத்தத்தம் கேட்குது. அந்த பிதா குமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழு வாழ்நாள்லாம் கொடுங்க. அசுத்தாய் போய்த்தானும் பசுத்தாய் வந்து தேவதூர் பணியுடைய வாழ்நாள்லாம் கிறிஸ்துக்குள்ளே இருங்க. கர்த்தர் உங்கள் வாழ் அற்புதங்கள் அடையாளங்களும் செய்வார். உலகத்துல உங்களை வல்லமையாக பயன்படுத்துவார். நீங்க உலகத்துக்குள்ளே பூமிக்கு உப்பா இருக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். ஆமா, அந்த செய்தி கர்த்தரோடு உங்களோடு பேசி உங்களை உற்சாகப்படுத்தி கர்த்தரை கனம் பண்ணுகிற கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த நிமித்தம் நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீர்வீர்கள். ஏராளம் செய்தி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. உங்க பிள்ளைகள், உங்க நண்பர்கள், உறவு பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிக்கிறேன். ஏராளம் செய்திகளை கொடுத்திருக்கிறேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கை மாபெரிய நிச்சயம் கொண்டு வருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். வாக்காயம்.